Snehalaya silks, இங்கு ஒவ்வொரு புடவையும் ஸ்னேகா தேர்ந்தெடுத்தது உங்களுக்காக.
சிபிஎஸ்இ பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு வினாத்தாள்கள் முன்கூட்டியே கசிந்து விட்டதாக பரவக்கூடிய தகவல் தவறானது என்று சிபிஎஸ்இ தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சங்கரன் விவரிக்க கேட்போம். சங்கரன், வணக்கம். இந்த வினாத்தாள் கசிவு தகவல் தொடர்பாக சிபிஎஸ்இ தரப்பில் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விளக்கம் என்ன?
வணக்கம் காயத்ரி. நாடு முழுவதும் சிபிஎஸ்இ பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வுகள் வரக்கூடிய பதினைந்தாம் தேதியிலிருந்து துவங்கி நடைபெற இருக்கிறது. இதற்கு இன்னும் ஒரு இரண்டு நாட்களே கால அவகாசம் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் சமூக வலைதளங்களில் பல்வேறு பொய்யான தகவல்கள் பரவி வருவதாக சிபிஎஸ்இ ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் சிபிஎஸ்இ வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் பொதுத் தேர்வு தொடர்பான வினாத்தாள்கள் முன்கூட்டியே கசிந்து விட்டது, தங்களிடம் இருக்கிறது என்றெல்லாம் தகவல்கள் பரவி வருகிறது என்றும் இது முற்றிலும் உண்மை கிடையாது என்றும் அது தவறு என்றும் தெரிவித்திருக்கக்கூடிய சிபிஎஸ்இ மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களை ஏமாற்றி பணம் பறிக்கும் நோக்கத்தோடு இவ்வாறு சில கும்பல்கள் செயல்படுகின்றன என்றும் எனவே மாணவர்களும் பெற்றோர்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறது. பொதுத் தேர்வு கேள்வித்தாள்கள் எந்த வகையிலும் கசியவில்லை என்றும் தெரிவித்திருக்கக்கூடிய அந்த அமைப்பு வரக்கூடிய பதினைந்தாம் தேதி முதல் இந்த திட்டமிட்டபடி இந்த பொதுத் தேர்வுகள் நடைபெறும் என்றும் தெரிவித்திருக்கிறது. மேலும் இது போன்ற ஒரு தவறான பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடிய ஏமாற்று கும்பல்கள் மீது தெரிய வந்தால் கிரிமினல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர்கள் பற்றிய தகவல் கிடைத்தால் தங்களுக்கு தெரிவிக்கலாம் என்றும் சிபிஎஸ்இ தற்போது அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. காயத்ரி.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சங்கரன்.
ஸ்னேஹாலயா சில்க்ஸ், இங்கு ஒவ்வொரு புடவையும் ஸ்னேகா தேர்ந்தெடுத்தது உங்களுக்காக.